bible இல் சொல்லப்பட்ட வேத வார்த்தைகள் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. இரத்த சிவப்பாக மாறிய கடல் கடவுளின் வருகைக்கான அறிகுறியா? bible இல் குறிப்பிடப்பட்ட இஸ்ரவேலின் வடகிழக்கு பகுதியில் அமைந்துள்ள கலிலி கடலின் தூய்மையான தண்ணீர் கடந்த வாரம் இரத்த சிவப்பு நிறமாக மாறியிருந்தது. அதிசயத்தையும் பயத்தையும் ஒரே போல் ஏற்படுத்தும் இந்த வீடியோவானது உலக அளவில் வேகமாக பரவி வருகிறது. bible இல் வெளிப்படுத்தல் அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ளது போல மோசே தனது கையில் உள்ள கோலை வைத்து நைல் நதியின் தண்ணீரில் அடிப்பது, அது இரத்தமாக மாறுவது போன்ற வார்த்தைகளை நாம் bible இல் வாசிக்க முடிகிறது. கர்த்தருடைய வருகைக்கான அடையாளம்தான் இது. கர்த்தருடைய வருகை சமீபமாய் இருக்கிறது என்று மக்கள் தங்கள் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். இயேசு கிறிஸ்து தண்ணீரின் மேல் நடந்ததாகவும் கொடுங்காற்றை கட்டுப்படுத்தியதாகவும் bible இன் புதிய ஏற்பாட்டில் கூறப்படும் கலிலி சொல்லப்போனால் ஒரு கடல் அல்ல, சிரியாவின் எல்லைக்கு பக்கத்தில் அமைந்துள்ள ஒரு தண்ணீர் தடாகம். ஆகஸ்ட் முதல் வாரத்தில் தான் இந்த கலிலி தடாகத்தின் நீர் இரத்த சிவப்பு நிறமாக மாறியதை மக்கள் கண்டார்கள். bible இல் சொல்லப்பட்டவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. கடல் இரத்த சிவப்பாக மாறியிருப்பது கர்த்தரின் வருகைக்கான அடையாளம் தானா? மக்களை ஆயத்தப்படுங்கள், கர்த்தரின் வருகை சமீபம்.